அனைவருக்கும் வணக்கம் இதுவரைக்கும் நடந்த சம்பவத்தை பற்றியோ இல்லை அதை பத்தின பற்றின விளக்கங்கள் பற்றியோ எதை பற்றியுமே நான் இங்கே பேச வரலை பிகாஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப டீட்டெயில்டாக நல்லா என்ன விஷயம் என்ன நடந்துன்றது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க படிச்சிருப்பீங்க நிறைய ஷேர்ஸ் பண்ணிருப்பீங்க ஸோ யுர் ஆல் பீப்பிள் நோ எவ்ரி திங் என் அம்மா இந்த இந்த மாதிரி எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்னோட அம்மா நீ ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் மற்றபடி எந்த ஒரு சோசியல் மீடியாவுக்குமே இனிமேல் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க நான் எங்கள் அம்மாக்கிட்ட கேட்டேன் ஏன் என்னை அப்படி சொல்கிறீங்க நான் ஏன் போகக்கூடாது நான் என்ன தப்பு செஞ்சேன் நீ போகக்கூடாதுன்னா போகக்கூடாது தான் அப்படின்றது மட்டும் சொன்னாங்க பட் நான் என் அம்மா தயவாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன் காரணம் அம்மா நான் போகலைனா நான் ஃபேஸ் நீங்கள் சொல்கிற மாதிரியான சோஷியல் மீடியா போகலைன்னா இது கண்டிப்பா வேற விதமான பிரச்சனைகளை கொண்டு வரும் அந்த நியூஸ் உண்மை அவ அப்படியே அமைதியா இருக்கா சோ உண்மை இதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிக்கலையா சம்பந்தப்பட்டவங்க மேல கேஸ் போடலையா லாட் ஆஃப் இது ஒரு சாதாரண பொண்ணுக்கு நடந்திருந்தா மேபி இது நியூஸ்லயும் வந்து வந்திருக்காது நான் ஒரு நடிகையா இருக்கிறதுனால இது வந்திருக்கு சோ ஒரு சாதாரண பொண்ணுக்கு நடந்தாலே அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாமே கேப்பாங்க நான் ஒரு பெண் அதையும் தாண்டி நான் ஒரு நடிகைன்றதுனால எனக்கு ஏகப்பட்ட கால்ஸ் ஏகப்பட்ட ஃபோன்ஸ் ஏகப்பட்ட மெசேஜஸ் வந்தது எல்லாருமே என்ன வந்து இதோட நிறுத்திடுங்க அதே மாதிரி எல்லாரும் இது பற்றி அடுத்த ஸ்டெப் பண்ணுங்க அப்படிலாம் கேட்டாங்க பட் நான் இத்தனை நாள் அமைதியா இருந்ததுக்கு காரணமும் நான் சொல்றேன் அண்ட் மொரோவர் இத்தனை நாள் அமைதியா இருந்ததுக்கு காரணம் இப்பவே சொல்றேன் என் ஃபேமிலி என் ஃபேமிலி தான் என் அம்மா மட்டும்தான் என்னை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க வேண்டாம் பட் என்னால் அமைதியாக உட்கார முடியலை என்னால் தாங்கிக்க முடியலை பண்ணி பார்த்தேன் என்னால் நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு மானம் உள்ள எந்த பொண்ணா இருந்தாலும் அந்த நியூஸ் அன்னைக்கு ஆன அன்னைக்கு அந்த நைட்டே சூசைட் பண்ணி செத்துருப்பா நான் ஒரு நடிகை எல்லாத்தையும் விடுங்க ஒரு மானம் உள்ள எந்த பெண்ணா இருந்தாலும் ஒரு என்னோட வயது உள்ள ஒரு பெண்ணா இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது நைட் சூசைட் பண்ணி செத்து இருப்பான் பட் நீ ஏன் இன்னும் சாகலன்னு கேக்குறீங்களா சொல்ல வராது நான் ஏன் இன்னும் சாகலன்னா அறுபத்தி மூணு வயசுல அம்மான்ற ஒரு குழந்தை எனக்காக இருக்காங்க அவங்கள நான் தான் பாத்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன் இவங்க போடுற நியூஸுக்காக நான் செத்துட்டேன்னா அவங்கள பாத்துக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க அதனாலதான் நான் சாகல அதுவும் இல்லாம தற்கொலைக்கு எப்பவுமே எதிரானவன் நான் சமீபத்துல ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு வந்து ஸ்கூலில் மிஸ்ஸு மிஸ்ஸு திட்டாங்க அந்த ஆத்திரம் தாங்க முடியாமல் வீட்டுக்கு வந்து சூசைட் பண்ணி இறந்துடுச்சு ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த் நான் அப்போ யோசிச்சேன் அந்த பொண்ணுக்கு என்ன அப்படி ஒரு கஷ்டம் இருந்திருக்கும் ஒரு ஃபோர்த் ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஒரு மிஸ்ஸு திட்டுறது விஷயத்த வந்து தாங்கிக்க முடியல அந்த பொண்ணுக்கு சாவுனா என்னன்னு தெரியும் ஸோ அதெல்லாம் நான் அப்போவே திங்க் பண்ணி பார்த்தேன் அதில் நம்ம யாரும் பாதிக்கப்படலை பட் நான் அதில் வந்து திங்க் பண்ணி பார்த்தேன் ஸோ தற்கொலைக்கு வந்து எப்பவுமே எதிரானவை வந்து நான் அதனால தான் நான் இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிறேன் நான் வந்து இதை எதையுமே நான் நியாயப்படுத்த விரும்பல அந்த வீடியோல பார்த்தது நான் தான் அந்த வீடியோல சண்டை போட்டது நான் தான் அந்த வீடியோல இருந்தவளும் நான் தான் அந்த வீடியோல வந்தது என் வாய்ஸ் தான் சித்தரிச்சு போட்டிருக்கீங்க பாரு நியூஸ் நீங்க சித்தரிச்சு போட்டிருக்கீங்க பாரு ஒரு கதை அந்த கதை வந்து உண்மை சம்பவமான்னு பார்த்த எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் நியாயமா படுதா இல்லனா அது உங்களுக்கு எல்லாம் அங்கீகரிக்கிற மாதிரியான விஷயமா இருக்குதா அதைதான் நான் கேட்க வரேன் இந்த இடத்துல என்னால் ஏத்துக்கவே முடியல ஏத்துக்கிற மாதிரியா இருந்தா தப்பு பண்ண வேலை கூணி குறுகி போயிடுவேன் நான் ஒரே விஷயம் மட்டும் முன்னுக்கு வைக்கிறேன் இரண்டு நாள் இரண்டு நாள் நாங்க தங்கி இருந்ததுக்கான ஆதாரத்தை காட்டுனீங்கன்னா இதே லைவ்லயோ இல்ல நான் எங்கோ நானே தற்கொலை பண்ணி நான் செத்துப்பேன் நான் வந்து இரண்டு நாள் தங்கனுக்கான ஆதாரத்தை மட்டும் காட்டுனீங்கன்னா நான் சத்தியமா சொல்றேன் அடுத்த நிமிஷம் இந்த உலகத்துல நான் வாழ மாட்டேன் என்னங்க ஒரு அநியாயமா இருக்குது ஆஹ் எல்லாரும் சொல்றாங்க அந்த சம்பவத்தோட விட்டு நானும் விட்டுட்டேன் பட் எனக்கு நான் விட்டாலும் எனக்கு வர கால்ஸ் என்ன சுத்தி இருக்கவங்களும் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல என்னோட ஃபியான்சி அப்ராடில் சவுதியில் இருக்காங்க அவங்க என்னை நம்புறதுனால ஆச்சு பட் அவங்க வீட்டு சேர்ந்தவங்க நம்புவாங்களா போடுற நியூஸ்னால நியூஸ் போடுற உங்களுக்கு ஒரு நாள் நியூஸ் அடுத்த நாள் உங்களுக்கு அது வேஸ்ட் பேப்பர் பட் உங்களோட நியூஸ்னால என்னோட லைஃப் வந்து பிளாங்க் பேப்பர் ஆயிடுச்சு இனி நான் எங்கே போய் வாய்ப்புக்கு நிற்பேன் இனி நான் யார் முகத்தில் மொழிப்பேன் நான் என்ன ஆவேன் என்னோட லைஃப் நான் என்னோட ஸ்பா என்னோட ஃப்யூச்சர் என்ன ஆகும் இதெல்லாம் யாராவது யோசிச்சிங்களா ஒரே ஒரு சேனல் மட்டும் தான் போட்டிருக்காங்க நான் அந்த சேனல் மட்டும் சொல்றேன் அதுக்கு அடுத்தது போட்டர் எல்லாமே வெப்சைட்ஸ் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் எல்லா சோசியல் மீடியாலயும் பரவி இருக்குன்றாங்க சேனல்காரங்களை விடுங்க சேனல்காரங்களுக்கு எங்களை மாதிரி அவங்க ஒரு தொழில் பாக்கு ஒரு தொழில் பாக்கும் மாதிரி அவங்க ஒரு தொழில் பாக்குறாங்க அதை விடுங்க ஆனா இந்த ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் எத்தனை அண்ணன்மாருங்கள் பகிர்ந்திருக்கீங்க எத்தனை அண்ணன் மாருங்க தங்கச்சி மாருங்க எத்தனை லேடிஸ் எத்தனை ஜென்ட்ஸ் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்க ஆனால் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறக்கு முன்னாடி இதில் நடந்த உண்மை சம்பவத்தை தெரிஞ்சுட்டு நீங்கள் ஷேர் பண்ணியிருந்திருக்கலாம்ல இன்னைக்கு இப்போது நீங்கள் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்களேன் இதை ஷேர் பண்ணுங்களேன் சேனல் ஒரு நாள் நிறுத்திட்டா ரெண்டு நாள் போட்டுட்டா நிறுத்திட்டா அதெல்லாம் விடுங்க பட் வாட்ஸ்அப்லுக்ல ஷேர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு இருக்காங்க நம்ம வீட்டுல ஒரு தங்கச்சி இருக்காங்க நம்ம வீட்டுல ஒரு அக்கா இருக்காங்க நம்ம வீட்டுல மனைவி இருக்கா நமக்கு பெண் குழந்தை இருக்கா இதெல்லாம் யோசிச்சு பாத்திருக்கீங்களா ஒரு நிறுவனத்தோட பேரை கெடுக்கணும் ஒரு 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 பர்சனல் வெஞ்சன்ஸ்னாலையும் ஒரு நிறுவனத்தோட பேரை கெடுக்கணும் இல்ல வாட் எவர் இட்இஸ்ங்க அதுக்கப்புறம் சேனல் கூப்பிட்டு கேக்குறீங்க நீங்க வேணா வந்து ஒரு கிளாரிபிகேஷன் கொடுங்களேன் நாங்க அதையும் சேர்த்து போட்டுடுறோம் அப்படின்றாங்க இது எப்படின்னா தெய்வ திருமங்களை சந்தானம் கூப்பிடுற மாதிரி இருக்கு வாங்கல ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு போலாம் வேணா டீ காஃபி விஷயம் இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட நிறுவனம் நானு அந்த சம்பந்தப்பட்ட வயதானவர் அவங்க குடும்பம் ஏன் குடும்பம் உங்களோட தொலைக்காட்சி எல்லாமே இருக்கு இல்லையா இதே நீங்க இப்போ என் போட்டு முடிச்சு எல்லாம் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் கிளாரிபிகேஷன் கூப்பிடுற நீங்க இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அந்த தொடர்பு கொண்டு கேட்டீங்களா இருக்குதா அவங்க கன்ஃபர்மேஷன் கேட்டீங்களா சம்பந்தப்பட்ட எங்க ரெண்டு நாங்க சம்பந்தப்பட்ட ரெண்டு பேர் நாங்க யாராவது வந்து முன்னாடி நின்னமா எங்களோட வீடியோ எடுத்து போடுங்க எங்களோட இதை கேளுங்கன்னு நான் போனது ஒரு விஷயம் நடந்தது ஒரு விஷயம் நீங்க காட்டுறது ஒரு விஷயம் நீங்க சித்தரிக்கிறது ஒரு விஷயம் சத்தியத்துக்கு சொல்றேங்க எங்க இருக்கு பெண் உரிமை எங்க இருக்கு பெண்ணுக்கு சுதந்திரம் நான் ஒரு நடிகை விடுங்க எல்லா நடிகர் நடிகைங்களும் நீங்க இவ்வளவுதான் சித்தரிப்பீங்க உங்களால பாக்குற எல்லார் மத்தியிலும் நடிகர் நடிகைகள்லாம் இப்படிதான் பேர் வாங்கியாச்சு அது மொத்த அனைத்து இதுல சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் அதுக்கு நான் கை கூப்பி நன்றி தெரிவிக்கிறேன் சாக்கடை அள்ளி சாக்கடை கிளீன் பண்றவனுக்கு ஒரு தொழிலா நாங்க போய் கேமரா முன்னாடி நின்று நாங்க நடிச்சுட்டு வந்தாலும் எங்களுக்கு ஒரு தொழில் உங்களுக்கு எல்லாம் ஒரு தொழில் மாதிரிதான் எங்களுக்கு ஒரு தொழில்

இந்த சம்பவம் வந்து உண்மை மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்னு வரும் நான் எந்த குற்றமும் கிடையாது எனக்கு அந்த இரண்டு நாள் தங்கி இருந்ததுக்கு நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க நான் அதே இடத்துல நான் ரெடி அநியாயத்தின் உச்சகட்டமா இல்ல ஒரு தைரியமான பொண்ணா இல்லாம இருந்தாலோ இல்ல வேற ஏதாவது மாதிரி உண்மையாவே அப்படி ஒரு நடக்கிற பொண்ணுங்களா இருந்தாலும் வாட் எவர் இட் அது அது ஒரு ஒரு தேர்ட் பார்ட்டி ஒருத்தன் வீடியோ எடுத்து சீட் பண்ணி போடுறது வந்து அசிங்கத்தன்மையான விஷயம் இதனால என் என்ன மதிக்க மாட்டாங்க இதனால என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன என்ன ஆவாங்க இதெல்லாம் ஏதாவது ஏதாவது யோசிச்சு விடுங்க ஒரு பெண் அந்த நம்ம கன்ஃபர்மேஷன் கேட்போம் உங்களுக்கு அது தோணுச்சா என்னோட ஆகும் இனி நான் ஒரு முன்னாடி போய் முடியுமா சார் எனக்கு சார்

மன உழைச்சலால நான் எதாவது பண்ணிடவேனோன்ற ஒரு பயத்தில் எனக்கு வந்து இருக்குது நான் பரவாயில்லை இருக்குது இது மாதிரி அப்பாவே போகணுங்க எத்தனை பேர் லைஃப்ல விளையாண்டுட்டு இருக்கீங்க விஜயகாந்த் சார் மாதிரி கேட்குறேன் நானும் அல்ல அவரை மரம் துப்பணுமா பிரஸ் ஆகி நீங்க தான் அப்ப மக்களுக்கு முதல்ல சமூக விரோதியா இருக்கீங்க ஏதா எல்லா ப்ரெஸையும் சொல்லலை உடனே அதுக்கு ஒரு பத்து பேர் கிளம்பி வருவீங்க இது எந்த பிரச எல்லா பிரச்சனையும் சொல்லல எந்த கேவலமான விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ இது கத்து எனக்கு நான் ஒரு அறிக்கை கொடுத்ததோட நான் நிறுத்திட்டேன் இது நான் ஒரு அறிக்கை கொடுத்ததோட நான் நிறுத்திட்டு இதுக்கப்புறம் நான் எனக்கு ஆறு ஏழு சேனல் என்னோட சங்கத்து மூலியமா வந்து எனக்கு இன்டர்வியூ கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க பட் நான் பண்ணலை எங்க அம்மாவோட பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு

எனக்கு தவிர வேற எதுவும் தெரியாதுங்க சின்ன வயசுல எங்க அப்பா ஒரு ஆர்டிஸ்ட் படிக்கிற காலத்துல இருந்து ஸ்டேஜ் டிராமாஸ் நாடகங்கள் ஏதோ ஒரு படங்கள் இடையில பிரேக் ஆகி எனக்கு ஒரு லைஃப் வந்தது நிறுவனத்துல ரெடா நிறுவனத்துல எனக்கான ஒரு கேரக்டர் நான் பார்த்துட்டு கோவம் என் முன் கோவம் நான் போயிருந்தது தப்பு பட் நாங்க என்னுடைய பர்சனல் காசு என்னுடைய பர்சனல் விவகாரம் நான் ஒருத்தர் கடன் கொடுப்பேன் கடன் வாங்குவேன் சரிங்க ப்ரெஸ் சுதந்திரம் தாங்க நீங்க எல்லாம் பப்ளிக்ல கார் பார்க்கிங் நடந்த விஷயத்தை வீடியோ எடுக்க உங்களுக்கு சுதந்திரம் இருக்கு நான் இல்லைன்னு சொல்லல ஆனா வீடியோ போட்டதுக்கு அப்புறமேட்டு வந்து கிளாரிபிகேஷன் கொடுங்க கேட்டிங்களே அதே சுத அப்ப உங்களுக்கு கேட்கணும்ன்ற இது இருக்கும்போது ஏன் அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு நீங்க கேட்கல அந்த நிறுவனத்தோட பேர் போடுறதுக்கு முன்னாடி கன்ஃபர்மேஷன் கேட்டிங்களா அந்த தான் பண்றாங்களா பணி புரியுறாங்களா இப்படி ஒரு விஷயம் நடந்து போடலாமா அந்த நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணீங்களா இல்ல அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு பேரை கான்டாக்ட் பண்ணீங்களா வேண்டாங்க இனி எந்த ஒரு பொண்ணுக்கும் இந்த மாதிரி விஷயம் நடக்கூடாது என்னோட லைஃப் முடிஞ்சது முடிஞ்சது ஆனா நான் தைரியமா ஃபேஸ் பண்ணுவேன் கேமரா முன்னாடி நின்று நடிச்சுதான் நான் சாப்பாடு போடணும் எங்க அம்மாக்கு இல்ல எனக்கு வாய்ப்புகள் வந்தா நான் பண்ணுவேன் இல்லையா நான் படிச்ச படிப்பு வேலை பார்ப்பேன் இல்ல வீட்டு வேலை பார்த்து நான் எங்க அம்மாவுக்கு பாத்துவேன் ஆனா நான் சாக மாட்டேன் நான் செத்தனா அதுவும் உங்களுக்கு ஒரு டிஆர்பி நியூஸா வரும் தயவு செய்து உங்களுக்கு எல்லாரையுமே உங்களுக்கு எல்லாரையுமே உங்க காலி கா நினைச்சு கேக்கிறேன் தொட்டு கும்பிட்டு கேக்குறேன் இனி எந்த பொண்ணு வாழ்க்கையில விளையாடாதீங்க இந்த வீடியோவை பார்த்து இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவை ஷேர் பண்ண எந்த அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் நண்பர்கள் விரோதிகள் யாரெல்லாம் ஷேர் பண்ணீங்களோ இதையும் சேர்த்து ஷேர் பண்ணுங்க ஏன்னா சேனல் கூட ஒரு நாள் ரெண்டு நாள்ல போட்டு முடிச்சுட்டாங்கன்னாங்க ஆனால் சோஷியல் மீடியாவில வைரலாக பரவச்சு எந்தெந்த வீடியோ எந்தெந்த இந்த வீடியோ எந்தெந்த நபர்கள் ஷேர் பண்ணீங்களோ அவங்களுக்கு வீட்லையும் பெண்கள் இருக்காங்கல்ல அண்ணன் தம்பி தங்கச்சின்னு எத்தனை பேர் இருப்பீங்க மனைவி மக்கள்னு அவங்கவுங்க வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்கல்ல தயவு செய்து அந்த பெண்களும் வந்து அந்த பெண்களும் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவமாக அவங்க வாழ்க்கையில் இருக்காங்கன்னா என்னையும் உங்க குடும்பத்துக்கு போனான்னு நினைச்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க இன்னைக்கு எனக்கு இருக்கிற நிலைமை வந்து நிர்பயா அந்த ஆசிட் அட்டாக்ல லக்ஷ்மி அட்டாக் அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் நான் நிக்கிறேன் ஓப்பனா சொல்றேன் மீடியா வந்து என்ன அந்த அளவு கேவலமா சித்தரிச்சுட்டீங்க இதே வீணால தான் இருக்கிறோன்றது வந்து மறந்துடுறீங்க உண்மைகளை போடுங்க உண்மை செய்ய எத்தனை கஷ்டமான விஷயங்கள் எத்தனை நாட்டுக்கு தேவையான விஷயங்கள் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடுறீங்களே இதுல என்ன பிரயோஜனம் அகைன் அதுதான் சொல்றேன் உங்களுக்கு தேவை ஒரு நாள் நியூஸ் அது அடுத்த நாள் அது உங்களுக்கு வேஸ்ட் பேப்பர் பட் என்னோட லைஃப் லாங் எனக்கு பிளாங்க் பேப்பரா கிட்டீங்க இனி எனக்கு யாரு வேலை கொடுப்பா உங்க நியூஸ் சேனல்ல எனக்கு ஒரு ஆய்வு வேலையாவது கொடுக்குறீங்களா யாருமே பாக்குறவங்களுக்கெல்லாம் உண்மை சம்பவம் நடந்தது தெரியாதுங்க யாருக்கும் தெரியும் நீங்க என்ன காட்டுறீங்களோ அதாங்க ப்ரொஜெக்ட் ஆகும் நீங்க என்ன காட்டுறீங்களோ அதுதான் ப்ரொஜெக்ட் ஆகும் நீங்க ஆயிரம் விளக்கம் கொடுக்கலாம் ஆயிரம் விஷயம் பேசலாம் ஆனா நீங்க காட்டுறதுக்கும் பின்னாடி வாய்ஸ் ஓவர் போட்டு அதுக்கும் ஒரு கத்து கதை கொடுக்குறீங்களே நீங்க அந்த ரெண்டு நாள் அந்த மனிதர் ஆபீஸ்க்கு போயிருக்க மாட்டாரா ஆபீஸ்ல அந்த ஃபுட்டேஜ் இருக்காதா சீத்தி டிவில நான் அவங்க வீட்டுல ரெண்டு நாள் தங்கி இருந்தேன்ற காதாரத்துக்கு யோசிச்சு பாருங்க இதை தவிர நான் வேற எதுவுமே பேசிக்க விரும்பலங்க நான் போல்டா இருப்பேன் நான் தைரியமா இருப்பேன் எனக்கு வாய்ப்பு வந்தாலும் நான் நடிப்பேன் வாய்ப்பு நான் என் நான் வந்து நான் சொன்ன மாதிரி நான் யாருக்கா சின்ன மாட்டேன் நான் வேற எந்த தப்பான துறையுமே பண்ண மாட்டேன் அதுக்கு பதிலா வீட்டு நான் சம்பாதிப்பேன் என் எங்க என் அம்மா உயிரோட இருக்க வரைக்கும் நான் வாழ்ந்துட்டாங்க ஆகணும் கடமையில இருக்கேன் என்னோட அக்கா இருந்தாங்க அவங்களும் இறந்துட்டாங்க அதனால என் அம்மா உயிரோட இருக்க வரைக்கும் போது நான் வாழ்ந்தாகணும் நீங்க ஆயிரம் நியூஸ் போடுங்க நீங்க ஆயிரம் இது பண்ணுங்க எனக்கு அத பத்தி என்ன கவலையும் கிடையாதுங்க நான் தப்பானவு கிடையாது இத நான் எங்க வேணாலும் வந்து ப்ரூஃப் பண்ணுவேன் அனைவருக்கும் நன்றி என்னோட ரேக்ஃபாஸ்ட் இதே ஒண்ணு தான் என் பேஸ்புக் ஆகட்டும் இல்லை யார ஓவர் மனிதாபிமானம் எழுந்ததுன்னா யாரெல்லாம் அந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்களோ இந்த வீடியோவை சேர்த்து ஷேர் பண்ணுங்க அனைவருக்கும் நன்றி